எல்லாத்துக்குமே இந்த Irfan view அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. ஸோ இதில் வந்து மோஸ்ட்டாக இந்த சாப்பாடை பற்றி ஃபஸ்ட்டெல்லாம் வந்து விளாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போவுமே வந்து அந்த மாதிரி தான் வந்து ஒரு சில விளாக் இருக்கும். அதுக்கப்புறம் வெளியே போகிறது இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தார். நேற்றுக்கு முந்தின நாள் பார்க்கும்போது ஒரு வீடியோ ஒன்று வந்திருந்தது. அதாவது ரம்ஜான் அன்னைக்கு சொல்லப்போனால் ஒரு வீடியோ ஒன்று வந்திருந்தது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஹெல்ப் பண்ணுறேன், நான் வந்து ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ அதை பார்த்துருந்தேன். ஆக்சுவலி ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒன்றுமே புரியல. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோக்கு கீழே பயங்கரமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பணத்திமிரு, கொழுப்பு, அது இதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ சரி, என்னடா இது, இதில் என்னடா இருக்குது, எதுக்குடா இவங்கெல்லாம் இப்படி கமெண்ட் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்துருந்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது பண கொழுப்பு மட்டும் இல்லை, ஆளே கொஞ்சம் கொழுப்பாக தான் இருக்காப்புல, அதனால் அப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம மற்ற சேனலை வந்து வச்சு பேசி ஃபேமஸ் ஆகணும், இல்லை அதை வச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை வந்து ட்ரீட் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை வச்சு தான் வந்து நான் இதை பேச போகிறேன். அவர் வந்து ரம்ஜான் அன்னைக்கு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறாரு. கையில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து கொடுத்து கையில் வச்சுருக்காரு. அவர் மட்டும் போகல, அவங்க ஃபேமிலியோட அவங்க அம்மா, அவங்களோட மனைவி, அவர் மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா காரில் போகிறாங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டையும் ப்ளஸ் அந்த திங்ஸையும் கொடுக்குறாங்க. இதில் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணுறோம், பண்ணும்போது ஒன்று காரை விட்டாச்சு இறங்கணும். ஸோ காரை விட்டு இறங்கலை. இப்போ நீங்கள் காருக்குள்ளே இருந்து ஒரு பொருளை தரீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் திடீர்னு வந்து ஒன்று சேரும்போது அந்த காருக்குள்ளே கை நீட்டுறாங்க. நீட்டும் போது வந்து தெரியாமல் கை படத்தான் செய்யும். அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் தெரியாமல் படத்தான் செய்யும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதான் கூட்டம் வருதுன்னு தெரியுதுல, ஒரு இடத்துல அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களா நீங்கள் ஜென்ஸ் தானே, நீங்கள் இறங்கி போய் ஒவ்வொருத்தரையாக பார்த்து நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா காருக்குள்ளேயே உட்காந்துட்டு நக்கலாக நான் காசு கொடுக்குறேங்க, தான் காசு கொடுக்குறேன் பொருள் கொடுக்குறேங்கிற பேரில் அசிங்கமாக பண்ணாதீங்கம்மா, அதான் கொடுக்குறோம், அசிங்கமாக பண்ண ஏய் ஓய் ஏதோ அவங்களெல்லாம் பார்த்தா ரோட்டோரத்தில் இருக்கிறவங்க, சொல்லப்போனால் அவங்க வந்தவங்கெல்லாம் வந்து ரோட்டோரத்தில் இருந்து வரவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். அவங்க வந்து கேட்டிருக்காங்க, அவங்க வந்து கேட்டாங்க, அமௌண்ட்டு தான் கேட்டாங்க, இன்னும் கொஞ்சம் இருந்தால் கொடுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அவங்கள வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருந்தது அந்த செயல் வந்து. உதவி பண்ணணும் தான், நான் இல்லைன்னு சொல்ல, உதவி பண்ணதை நான் வந்து தப்புன்னு சொல்லலை. பட்டு அது பண்ண விதம்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப தப்பு. எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், பட்டு மனுஷனுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து பழகணும். நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு வந்து சேரும்.
So Irfan view சேனலில் வந்து Irfan பண்ணதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாகவே ஆயிடுச்சு. ஏன்னா பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ண போகிற, நீ உதவி பண்ணதை வந்து நான் தப்புன்னு சொல்ல வரல. பட் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இழிவுபடுத்துகிற விதமாக பேசுனது ரொம்பவுமே தப்பு. பணம் இல்லாதனால தானே அவங்க வந்து உங்கள்கிட்ட கையேந்தி நின்னாங்க. நீயே தான் வந்து பார்த்திங்கன்னா பணம் இருக்குதுன்னு சொல்லி போய் கொண்டு போய் கொடுக்க போயிருக்க. பட்டு அந்த இடத்துல வந்து கேவலமாக பண்ணாதீங்க, அசிங்கமாக பண்ணாதீங்க, ஏய் ஓயின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக வந்து பார்த்திங்கன்னா Irfan வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். இந்த இடத்துல நீங்களாக இருந்தீங்கன்னா, அதாவது அந்த ஸ்பாட்டில் Irfan பண்ணதை பார்த்துட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் Irfanோட இந்த செயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஓரளவுக்கு ரீச் ஆகிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே கொழுப்பு அதிகமாகிடுதுன்னு சொல்லலாம். ஸோ இவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, நக்கல்னு நினைக்க வேணாம். ஏன்னா வந்து ஏழைகளோட வலி என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு எங்கே தெரிய போகுது. காரில் வந்து ஜம்முன்னு உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு ஜம்முன்னு போயிட்டே இருக்கிறாரு. ரெண்டு வீடியோ எடுத்தாருன்னா நாலு காசு பார்த்தாருன்னா போயிடுவார். ஸோ அந்த கான்செப்டில் தான் தலைவர் சுற்றுறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா தான் என்ன பண்ணுறோமோ தனக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சேரும். ஸோ கர்மா is boomerang, அதை மறந்துட வேணாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எம்ஆர் வேணு சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.